Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு, அதாவது ஆடி கடைசி வெள்ளி அன்னைக்குன்னு lakshmi தாயாருக்கு நம்ம வீட்டில் ரொம்ப ரொம்ப மிக மிக சிம்பிளாக நான் செய்த ஒரு பூஜை விலாக் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த விலாக் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா வாசலில் நிலைவாசலை ரொம்ப மங்களகரமாக பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். நிலைவாசலில் அழகாக அரிசி மாவு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு, அதே போல் நம்மளுடைய துளசி மாடத்துக்கும் அழகாக அலங்காரம் அலங்காரமெல்லாம் செஞ்சு பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து lakshmi தாயாருக்கு பூஜை பண்ண ஆரம்பித்தேன். இதோட ஃபுல் வீடியோ நான் நேற்றே வந்து இதை வந்து தனியாக ஒரு பதிவாகவே கொடுத்துட்டேன். அதனால நம்ம வந்து lakshmi தாயாருக்கு நான் எப்படியெல்லாம் வந்து அலங்காரம் செஞ்சு பூஜைகள் பண்ணினேன், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை மட்டும் வச்சு மிக எளிமையாக மிக மிக எளிமையாக ஒரு பூஜை தான் செஞ்சேன். அதை பற்றி அப்படியே பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம வந்து lakshmi தாயாருக்கு பூஜைகள் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ அம்பாளை அமர்த்துறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டூல் போட்டுக்கிட்டேன். அது மேலே தளவாழ இலை இலை போட்டுக்கிட்டேன். அந்த இலையில பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பச்சரிசியை வந்து அப்படியே பரப்பி வச்சாச்சு. அம்பாளை நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணி எடுத்தாந்து வச்சுருக்கேன். இனி பச்சரிசி பரப்புனதுக்கப்புறம் அம்பாளை வந்து அது மேலே அப்படியே வந்து அமர்த்தி வைப்பேன். அதுவும் பச்சரிசி மேலே வைக்காமல் அதுக்கு அதுக்கு மேலே ஒரு வெத்தலை வச்சு அந்த வெத்தலையில் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு நான் வந்து அம்பாளை அமர்த்தி வைக்கிறேன். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கலசம் வச்சு வழிபாடு செஞ்சுருப்பீங்க. இல்லை அப்படின்னா அம்பாளுடைய lakshmi தாயாருடைய ஃபோட்டோ வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுருப்பீங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா சிலை வழிபாடு தான் செய்கிறேன். ஏன்னா நான் வந்து சிலை வந்து ரொம்ப அழகாக அப்படியே சிரித்த முகமாக இருக்கும் அந்த சிலை. நம்ம வீட்டில் எப்போதுமே வச்சு வழிபடக்கூடிய ஒரு சிலை தான். அந்த சிலையை வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து வரலட்சுமி நோ நோன்பு அன்னைக்கு நான் வந்து பூஜை பண்ணினேன். இப்போ அதுக்கு மேலே ஒரு வெத்தலை வச்சாச்சு. அதுலேயும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அம்பாலை அந்த வெத்தலையில் நான் அப்படியே அமர்த்தி வைக்கிறேன். ரொம்ப பொருட்களெல்லாம் வாங்கி வச்செல்லாம் நான் வந்து பூஜைகள் செய்யலை. நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை மட்டுமே எடுத்து வச்சு தான் நான் பூஜைகள் செஞ்சேன். கண்டிப்பாக அப்படியே மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டிலையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இது மாதிரி நீங்கள் பூஜைகள் பண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு சிறப்பாக மனநிறைவாக பூஜை பண்ணாவே போதும், அதுவே வந்து தெய்வங்கள் வந்து ஏற்றுக்குவாங்க. அன்னைக்கு அப்படி தான் நான் வந்து பூஜைகள் செஞ்சேன். இப்போ வந்து அம்பாளை வந்து வெத்தலையில் வந்து அமர்த்தி உட்கார வச்சாச்சு. அதுக்கப்புறம் மாயலை வந்து அந்த இடத்துல கட்ட முடியாதனால நான் ஒரு ஒன்பது மாயலை வந்து அந்த அம்பாளை சுற்றியே அடுக்கி வச்சுட்டேன்.
ஏன்னா நான் வந்து பூஜை அறைக்கு முன்னாடியும் மாயிலை கட்டிட்டேன், அதே போல் நிலைவாசல்லையும் மாயிலை கட்டிட்டேன். பூஜை அறைக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக மாயிலை கட்டியிருப்பேன். அதை நான் அடுத்து அப்படியே காட்டுவேன் பாருங்கள். நான் இப்போ நல்லா மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அம்பாளுக்கிட்டையும் மாயிலை வச்சுட்டு இப்போ அம்பாளுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக வந்து அலங்காரம் செஞ்சுக்கலாம். யாரெல்லாம் வந்து வரலட்சுமி நோன்பு அன்னைக்குன்னு கலசம் வச்சு வழிபாடு செஞ்சீங்க அல்லது வந்து ஃபோட்டோ வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எப்படியெல்லாம் வழிபாடு செஞ்சீங்கிறத பற்றியும் முடிஞ்சால் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அம்பாளுக்கு வந்து நான் கழுத்தில் எப்போதுமே ஒரு குட்டி செயின் போட்டிருப்பேன். அந்த செயினை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பால் ஊற்றி அதில் ஒரு துளி மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த செயினை வந்து அந்த பாலுக்குள்ளே போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவிட்டு தான் நம்ம போடணும். ஏன்னா எப்போதுமே நம்ம போட்டிருக்க நகை இல்லையா, அதனால் தெய்வங்களுக்கு போடையில் மஞ்சள் தண்ணியோ அல்லது பால்லையோ முக்கிட்டு தான் எடுத்து நம்ம வந்து தெய்வங்களுக்கு போட்டு விடணும். அதே மாதிரி தான் என்னோடய கழுத்தில் இருந்து அந்த தெங் தங் சாரி தங்க செயினை மட்டும் அப்படியே அம்பாளுக்கு நான் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் குட்டி குட்டி ஜுவல்ஸ் எல்லாம் இருந்தது எல்லாமே வந்து அம்பாளுக்கு அப்படியே நான் போட்டு விடுறேன். இப்போ போடுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கௌரிங் செயின் தான். அந்த ஒரே ஒரு அந்த குட்டி செயின் மட்டும் தான் தங்க செயின் போட்டு விட்டுருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க அம்பாள். அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்போதுமே கழுத்தில் போடக்கூடிய பவள மாலை, முத்து மாலை இதெல்லாமே அவங்க கழுத்தில் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வளையல் மாலையும் நான் வந்து போட்டு விட்டுட்டேன். எப்போதுமே அம்பாளுக்கு பெண் தெய்வங்களுக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வளையல் மாலை எல்லா தெய்வங்களுக்குமே நான் போட்டிருப்பேன். அந்த பண்ணாரியம்மன் சிலைக்கு மட்டும்தான் வந்து அந்த வளையல் மாலை போடாமல் இருந்தேன். ஆனால் இன்றைக்கி கடைசி வெள்ளி அன்னைக்கடும் அம்பாளுக்கும் நான் வந்து அழகாக வளையல் மாலை போட்டுட்டேன். அதை அப்படியே வீடியோவில் காட்டுவேன் பாருங்கள். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து தாலி சரடு, ஒரு நல்ல ஒரு மஞ்சக்கொம்பு, உடையாத மஞ்சக்கொம்பு எடுத்து அதை வந்து அந்த தாலி கயிறில் கட்டி அம்பாள் கழுத்தில் போட்டு விட்டுட்டேன். இந்த இந்த வரலட்சுமி நோன்பே பார்த்தீங்க அப்படின்னா சுமங்கலி பெண்கள் எல்லாருமே வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு நினச்சி வேண்டி வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நோன்பு தான் வந்து இந்த வரலட்சுமி நோன்பு. அதனால் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து அம்பாளுக்கு வந்து மாங்கல்யம் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ச வசதி உள்ளவங்க தங்கத்தில் போடுவாங்க, வசதி இல்லாதவங்க ஐம்பொன்னில் கூட வாங்கி போடலாம். நம்ம அதுவும் கூட வாங்க முடியல அப்படிங்கிறவங்க இது மாதிரி மஞ்சள் கொம்பில் கூட போடலாம். இல்லை அப்படின்னா போடாமலும் விடலாம், ஒன்றும் வந்து தப்பு கிடையாது. ஆனால் அப்படி போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம வந்து தீர்க்காயுசு நாம் இருக்கிற வரைக்கும் அப்படியே வந்து தீர்க்க சுமங்கலியாக இருந்துட்டு போகணும் அப்படிங்கிறதா எல்லா பெண்களுக்கும் ஒரு ஆசையாக இருக்கும் இல்லையா? ஆசையையும் கூட இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு மன திருப்தியும் கூட. அதனால வந்து எப்போதுமே வந்து எல்லா பெண்களும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படி தான் நம்மளுடைய வேண்டுதல் இருக்கும். அதனால போடுறதான் இந்த மாங்கல்யம். அதே போல் அம்பாளுக்கும் போட்டு விட்டுட்டேன். அப்புறம் lakshmi தாயாருடைய பாதம், இதை வந்து நான் வெளியில் நம்மளுடைய வாசல்லே வந்து அம்பாள் வந்து நிற்கிற மாதிரியே நான் பூஜை செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே தட்டில் எடுத்தாந்து வச்சுட்டேன். இப்போ அம்பாளுக்கு முன்னாடியே கொண்டாந்து வச்சுட்டு இந்த சுற்றி உள்ளது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம். இதெல்லாம் கடையில எல்லாம் போய் அப்பப்பெல்லாம் வாங்கலை. அன்னைக்கு நான் வாங்கின பொருள் என்ன அப்படின்னா மஞ்சள் தூளும் கல்லுப்பு மட்டும்தான் போய் கடையில் வாங்கிட்டு வந்தேன். மற்றது எல்லாமே வந்து நம்ம வீட்டில் இருந்த பொருட்கள் தான். ஒரு ஒரு கலையத்தில் பார்த்தீங்கன்னா மண் கலையத்தில் அந்த மஞ்சள் போட்டு வச்சுருப்பேன். இன்னொன்றில் வந்து கிராம்பு ஏலக்காய் போட்டு வச்சுருப்பேன். இன்னொரு மண் கலையத்தில் உப்பு இருக்கும், கல்லுப்பு. இன்னொரு மண் கலையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா துவரம்பருப்பு இருக்கும். இன்னொரு கலையத்தில் பச்சரிசி இருக்கும். இதுதான் இந்த அம்பாளை சுற்றி நம்ம வீட்டில் இருந்த பொருட்களையே எடுத்து வச்சுருக்கேன். அம்பாளுக்கு முன்னாடி எப்போதும் போல் அன்னைக்கு நம்ம நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தினமும் நம்ம நெய் தீபம் போடணுங்கிறது நல்லது தான். ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நம்மளுடைய வசதி வாய்ப்பை பொறுத்தது தான் இல்லையா? அதனால நெய் தீபம் போட முடியாதவங்க நம்ம வந்து நல்லெண்ணெய் தீபம் கூட போட்டுக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு வந்து நல்ல செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வீட்டில் எப்போதுமே சுபிக்ஷம் அப்படியே நிலவி இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு உகந்த நாள் அந்த வெள்ளிக்கிழமை நெய் தீபம் போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் நம்மளுடைய குலதெய்வத்துக்கும் நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. அந்த ஒரு நாள் மட்டும்தான். அதுக்கப்புறம் பண்ணாரி அம்மன் தாய்க்கெலாம் அழகாக எல்லா தெய்வங்களுக்குமே எனக்கு வந்து அழகாக அலங்காரம் செஞ்சுருந்தேன். எல்லா தெய்வங்களுக்கும் அலங்காரம் செஞ்சு பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு அன்னைக்கு அம்பாளுக்கு பண்ணாரி அம்மன் தாய்க்கு நான் ஏற்கனவே இந்த மாலை வந்து வளையல் மாலை வாங்கியிருந்தேன் இல்லையா, அதை கூட நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே கொடுத்துருப்பேன். அன்னைக்கும் ஆடி வெள்ளி அன்னைக்கு lakshmi தாயாருக்கும் தெய்வங்கள் பெண் தெய்வங்கள் எல்லா தெய்வங்களுக்குமே வந்து உகந்த நாள் இல்லையா, அதனால் அன்னைக்கு அம்பாளுக்கு வளையல் மாலை போட்டு விட்டுட்டேன். ரொம்ப அழகாக இருந்தாங்க பாருங்கள். நான் இதை ஷார்ட்ஸாக கூட உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். அப்படியே உயிரோட்டமாக தெய்வம் வந்து இருந்தாங்க. இந்த உயிரோட்டம்ங்கிறது நான் ஏன் சொல்கிறேன்னா எல்லா தெய்வமும் உயிரோட்டமாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு சில முகத்தை பார்க்கையில் பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம கண்ணுக்கே தெரியும் அப்படியே உயிரோட்டமாக இருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்காக தான் இந்த வார்த்தையை நான் அடிக்கடி சொல்கிறேன். எல்லார் வீட்லேயும் தெய்வம் வந்து இருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஒவ்வொரு முகம், அந்த முக கடாட்சம், தெய்வ கடாட்சம் சொல்லுவோம்ல, lakshmi கடாட்சம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சிரித்த முகமாக இருக்கும். ஒவ்வொரு தெய்வத்துடைய முகம் வந்து அந்த மாதிரி நம்மளுக்கு தெரியும். அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். அதுக்காக என் வீட்டில் தான் வந்து அப்படியே வந்து அம்பாள் இருக்காங்கன்னு நான் சொல்லலை. எல்லார் வீட்லேயும் எல்லா தெய்வங்களுமே இருப்பாங்க.
அவங்க அவங்க வசதியை பொறுத்து நீங்கள் எப்படியெல்லாம் வழிபாடு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா தெய்வங்களுமே தான் இருப்பாங்க. இப்போ வந்து பொன் பொருளெல்லாம் நிறைய காசு பணம் வச்சு நிறைய செலவு பண்ணி சாமி கும்பிட்றவங்க வீட்டில் தான் வந்து தெய்வம் இருக்கும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் அந்த வீட்லேயும் தெய்வம் இருக்கும். இப்போ அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ப்ளவுஸ் பிட்டு, ரெண்டு ப்ளவுஸ் பிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வச்சுட்டேன். வளையல் ஏற்கனவே போடாமலே இருந்த வளையல் அப்படியே இருந்தது. அந்த வளையலை எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமம் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுருந்தேன். பிள்ளையாருமே வந்து வெத்தலை வச்சு அதில் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி அருகம்புல் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வேலை விநாயகருக்கு எல்லாம் ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அம்பாளுக்கு வந்து ஆரத்தி எடுத்துகிட்டே இருந்தேன். அன்றைக்கி உண்மையாலுமே வந்து அப்படியே அம்பாளுடைய முகம் வந்து அப்படியே சிரித்த முகமாக இருந்தது. ஏற்கனவே இந்த சிலை வந்து சிரித்த முகமாக தான் இருக்கும். ஆனாலும் அன்னைக்கு அந்த அலங்காரமெல்லாம் செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பாள் இன்னுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க. அப்படியே lakshmi தாயார் அப்படியே தத்ரூபமாக வந்து உட்கார்ந்துருந்தது போல தான் இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தாங்க பார்க்குறக்கு. ஒரு அம்மா வந்து அன்னைக்கு நான் வேன் அதாவது லைவ் வீடியோ போடையில் சொல்லியிருந்தாங்க, தன்னோட மருமகளுக்கு வந்து ஒரு குழந்தை உருவாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அம்மா இந்த வீடியோவில் நானும் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் மருமகளுக்கு குழந்தை வரும், கிடைக்கணும், கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நானும் அம்பாளுக்கிட்டே வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லா சகோதரிகளும் அந்த சகோதரிக்காக வேண்டிக்கோங்க. தூபம் காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தீப ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பஞ்சமுக தீபத்தில் ஆரத்தி எடுத்துக்கிறேன். அன்றைக்கி நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்வீட்ஸ் எல்லாம் எதுவுமே செய்யலை. ஒரு பால், ஒரு டம்ளர் பால் மட்டும் காய்ச்சி அதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை கலந்துட்டு அதில் ஏலக்காய் போட்டு அதில் வந்து திராட்சை போட்டிருந்தேன். அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, அது போட்டு அப்படியே அம்பாளுக்கு முன்னாடி வச்சுட்டேன். இதுவே எனக்கு வந்து ரொம்ப மன திருப்தியாக தான் இருந்தது. அவ்வளோ மன திருப்தியாக உட்காந்து ரொம்ப பொறுமையாக பூஜைகள் செஞ்சேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எட்டு காயின் வச்சு அபிஷேகம் செஞ்சேன். அதே போல் அம்பாளுக்கு குங்குமத்தாலும் அப்படியே வந்து அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சேன். அதுக்கப்புறம் நான் வந்து நூற்றி எட்டு போற்றி சொல்லியிருப்பேன் அம்பாளுக்கு. அம்பாளுடைய அவங்களுடைய பாதத்தை தொட்டு ஃபஸ்ட்டு நான் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அம்பாள் வந்து lakshmi தாயே என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிட்டு அப்படியே வந்து நூற்றி எட்டு போற்றி சொல்லி நான் வந்து வழிபாடு செஞ்சேன். அதை அப்படியே நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமை நீங்கள் பூஜை பண்ணும்போது கூட இது மாதிரி நீங்கள் வந்து சொல்லிவிட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீட்டில் உள்ள கஷ்டங்கள், பண கஷ்டம் எல்லாமே தீருங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லா ஒரு விஷயத்துக்கும் முழு பலன் நமக்கு கிடைக்கும். நான் இப்போ அப்படியே வந்து அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ண ஆரம்பிக்கிறேன். ஓம் அகிலலட்சுமியே போற்றி, ஓம் அன்னலட்சுமியே போற்றி, ஓம் அலங்காரலட்சுமியே போற்றி, ஓம் அமிர்தலட்சுமியே போற்றி, ஓம் அமரலட்சுமியே போற்றி, ஓம் அம்சலட்சுமியே போற்றி, ஓம் அபூர்வலட்சுமியே போற்றி, ஓம் அரவிந்தலட்சுமியே போற்றி, ஓம் அனந்தலட்சுமியே போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் ஆதிலட்சுமியே போற்றி, ஓம் ஆத்மலட்சுமியே போற்றி, ஓம் ஆனந்தலட்சுமியே போற்றி, ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் இன்பலட்சுமியே போற்றி, ஓம் இதயலட்சுமியே போற்றி, ஓம் ஈகலட்சுமியே போற்றி, ஓம் உதயலட்சுமியே போற்றி, ஓம் உத்தமலட்சுமியே போற்றி, ஓம் உபாசான லட்சுமியே போற்றி, ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி, ஓம் ஓங்கார லட்சுமியே போற்றி, ஓம் ஔஷத லட்சுமியே போற்றி, ஓம் அவ்வத லட்சுமியே போற்றி, ஓம் கருணாலட்சுமியே போற்றி, ஓம் கனகலட்சுமியே போற்றி, ஓம் கபிலலட்சுமியே போற்றி, ஓம் கமலலட்சுமியே போற்றி, ஓம் கற்பகலட்சுமியே போற்றி, ஓம் கஜலட்சுமியே போற்றி, ஓம் கஸ்தூரி லட்சுமியே போற்றி, ஓம் காருண்ய லட்சுமியே போற்றி, ஓம் குணலட்சுமியே போற்றி, ஓம் குருலட்சுமியே போற்றி, ஓம் கோமலலட்சுமியே போற்றி, ஓம் கோமேதா லட்சுமியே போற்றி, ஓம் சாந்தன லட்சுமியே போற்றி, ஓம் சங்கலட்சுமியே போற்றி, ஓம் சக்கரலட்சுமியே போற்றி, ஓம் சர்வலட்சுமியே போற்றி, ஓம் சந்தோஷலட்சுமியே போற்றி, ஓம் சகலலட்சுமியே போற்றி, ஓம் சாந்தலட்சுமியே போற்றி, ஓம் சிங்காரலட்சுமியே போற்றி, ஓம் சிந்தாமணி லட்சுமியே போற்றி, ஓம் சீதாலட்சுமியே போற்றி, ஓம் செல்வலட்சுமியே போற்றி, ஓம் சொர்ணலட்சுமியே போற்றி, ஓம் சுந்தாரலட்சுமியே போற்றி, ஓம் சுபலட்சுமியே போற்றி, ஓம் ஜெயலட்சுமியே போற்றி, ஓம் ஜோதிலட்சுமியே போற்றி, ஓம் ஞானலட்சுமியே போற்றி, ஓம் தங்கலட்சுமியே போற்றி, ஓம் தயாலட்சுமியே போற்றி, ஓம் தர்மலட்சுமியே போற்றி, ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் தவலட்சுமியே போற்றி, ஓம் தானலட்சுமியே போற்றி, ஓம் தானியலட்சுமியே போற்றி, ஓம் தாமரைலட்சுமியே போற்றி, ஓம் தெய்வலட்சுமியே போற்றி, ஓம் தீபலட்சுமியே போற்றி, ஓம் தீர்த்தலட்சுமியே போற்றி, ஓம் திவ்யலட்சுமியே போற்றி, ஓம் நாகலட்சுமியே போற்றி, ஓம் நித்தியலட்சுமியே போற்றி, ஓம் நிர்மலலட்சுமியே போற்றி, ஓம் நீலலட்சுமியே போற்றி, ஓம் பதும ராகலட்சுமியே போற்றி, ஓம் பவளலட்சுமியே போற்றி, ஓம் பக்தலட்சுமியே போற்றி, ஓம் பத்மலட்சுமியே போற்றி, ஓம் பங்கஜலட்சுமியே போற்றி, ஓம் பராக்கிரமலட்சுமியே போற்றி, ஓம் பார்க்கடல் லட்சுமியே போற்றி, ஓம் பாக்கியலட்சுமியே போற்றி, ஓம் பாலலட்சுமியே போற்றி, ஓம் புண்ணியலட்சுமியே போற்றி, ஓம் புவனலட்சுமியே போற்றி, ஓம் புனிதலட்சுமியே போற்றி, ஓம் ஓம் பொன்லட்சுமியே போற்றி, ஓம் போகலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மதனலட்சுமியே போற்றி, ஓம் மதுரலட்சுமியே போற்றி, ஓம் மங்களலட்சுமியே போற்றி, ஓம் மாதவலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகுடலட்சுமியே போற்றி, ஓம் மரகதலட்சுமியே போற்றி, ஓம் மாணிக்கலட்சுமியே போற்றி, ஓம் மாதாலட்சுமியே போற்றி, ஓம் முத்துலட்சுமியே போற்றி, ஓம் மோட்சலட்சுமியே போற்றி, ஓம் யோகலட்சுமியே போற்றி, ஓம் ரத்னலட்சுமியே போற்றி, ஓம் ராமன் லட்சுமியே போற்றி, ஓம் ராஜ்யலட்சுமியே போற்றி, ஓம் வரலட்சுமியே போற்றி, ஓம் வித்யலட்சுமியே போற்றி, ஓம் விஜயலட்சுமியே போற்றி, ஓம் வித்யலட்சுமியே போற்றி, ஓம் விஜயலட்சுமியே போற்றி, ஓம் விமலலட்சுமியே போற்றி, ஓம் விஷ்ணுலட்சுமியே போற்றி, ஓம் வீரலட்சுமியே போற்றி, ஓம் வேங்கடலட்சுமியே போற்றி, ஓம் வேணுலட்சுமியே போற்றி, ஓம் வைடூரியலட்சுமியே போற்றி, ஓம் வரலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் தாயே போற்றி போற்றி, ஓம் வரலட்சுமி தாயே போற்றி போற்றி, ஓம் வரலட்சுமி தாயே போற்றி போற்றி, ஓம் வரலட்சுமி தாயே போற்றி போற்றி. வரலட்சுமி தாயே என் வீடு நோக்கி வரணும், வரலட்சுமி தாயே போற்றி போற்றி. இந்த வீடியோ பார்க்குற எல்லா சகோதரிகளும் தீர்க்க சுமங்கலியோடு இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் எல்லா செல்வமும் பதினாறு செல்வமும் நிறைஞ்சு இருக்கணும். எல்லாருடைய வீட்லேயும் மன நிம்மதியும் ஆரோக்கியமும் கூடி இருக்கணும் அப்படின்னு நானும் மனதார இந்த அம்பாளுக்கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே நான் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தகுந்த மாதிரி, எனக்கு பிடிச்சது மாதிரி நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு மன நிறைவாக அன்னைக்கு நான் வந்து வரலட்சுமி நோன்பு பூஜையை செஞ்சு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக அம்பாள் வந்து எல்லாருக்கும் எல்லா அருளும் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பூஜையும் நான் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க.
இந்த குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப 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 நல்லதுங்க. நம்ம அப்படியே பொறுமையாக உட்காந்து நூற்றி எட்டு போற்றி சொல்லி நம்ம வந்து அம்பாளை வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சி நாம் வந்து அவங்கள குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம நினைக்கிற காரியங்கள் எல்லாமே தங்கு தடையின்றி நடக்கும் அப்படிங்கிறது அதீத நம்பிக்கை. கண்டிப்பாக எல்லாருடைய ஏக்கங்களையும் எல்லாருடைய வேண்டுதலையும் இந்த அம்பாள் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பூஜையை நான் முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.